ஓம் நமசிவாய ஐயா. நீங்கள் இந்த காணொலியை பார்த்துவிட்டு 5-6 பேருக்கு ஷேர் செய்யுங்க, அதுவே போதும். இது ஒரு 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கலால் கட்டப்பட்ட ஆலயம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா ariyalur மாவட்டம் elakurichy என்ற ஊரில் இருக்குது. கிட்டத்தட்ட பழமையான கோயில். இந்த ஆலயம் 20 சென்ட் பரப்பளவில் இந்த ஆலயம் இருக்குது. நீங்களும் நேரில் போய் பார்த்துட்டு இந்த ஆலயத்துக்கு இந்த கிராம மக்கள்கிட்ட உதவி பண்ணுங்க. இந்த கிராம மக்களே ஒன்று கூடி இந்த ஆலயத்தை கட்டுறாங்க. தயவு செய்து சொல்கிறேன், எந்த ஒரு சிவ ஆலயத்துக்கும் உதவி பண்ணுறதா இருந்தால் நேரடியாக போங்க. இந்த அக்கௌண்ட்டில் போடுறேன், ஜிபே பண்ணுறேன், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நேரடியாக ஆலயத்துக்கு சென்று பார்த்துவிட்டு உங்கள் கையால் 2 செங்கல்லை எடுத்து கொடுங்க. அதுதான் உங்களுக்கு கோடி புண்ணியம். அப்படி இந்த கோயிலுக்கு உதவி செய்யதா இருந்தால் செங்கல்லோ சிமெண்ட்டோ நேரடியாக வந்து வாங்கி கொடுங்க. இந்த ஊரோட முகவரியை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓம் நமசிவாய.